அனுராதபுரம் வடக்கு நீர்வளங்கள் திட்டத்தினால் பிரதேசத்தின் விவசாய நடவடிக்கைகளுக்கு எவ்விதமான பாதிப்புகளும் ஏற்படாதென ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உறுதியளித்தார். அந்த வேலை திட்டத்தினால் விவசாய தேவைகளுக்கும் குடிநீர் தேவைகளுக்கும் தீர்வு கிடைக்கும் எனவும் தெரிவித்த ஜனாதிபதி அது குறித்து அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லை எனவும் அறிவுறுத்தினார். அனுராதபுரம் வடக்கு நீர்வளங்கள் திட்டத்தினை முதல் கட்டத்தினை மக்கள் பாவனைக்காக கையளித்து உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டார். நீண்ட காலமாக சிறுநீரக நோயினால் அவதியுறும் மதவாச்சிய, பதவிய, கெபத்திகொல்லாவ, ஹொரோபொத்தான, காஹட்டஸ்கத்கிலிய பிரதேச மக்களுக்கு தூய குடிநீர் உரிமையை பெற்றுக் கொடுப்பதற்காக ஜப்பான் சர்வதேச ஒத்துழைப்பு நிறுவனத்தின் நிதி உதவியுடன் நீர்வளங்கள் மற்றும் தோட்ட உட்கட்டமைப்பு அபிவிருத்தி அமைச்சின் வழிகாட்டலின் கீழ் 11 மில்லியன் ரூபாய் செலவில் இந்த திட்டம் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. இதன் முதற்கட்டமாக அனுராதபுரம் மகா கனத்தராவ குளத்தை பிரதான நீராதாரமாக கொண்டு நடைமுறைப்படுத்தப்பட உள்ளதுடன் இதன் கீழ் ரம்பேவ மற்றும் மதவாச்சிய பிரதேச செயலக பிரிவுகளின் 75 கிராம சேவை பிரிவுகளின் 25,000 குடும்பங்களின் குடிநீர் தேவை பூர்த்தி செய்யப்பட உள்ளது. இந்த விழாவில் உரையாற்றிய ஜனாதிபதி கடந்த ஆட்சி காலத்தில் திட்டமிடப்பட்ட மல்வத்து ஓயா நீர்த்தேக்க திட்டத்தை எதிர்வரும் காலங்களில் நடைமுறைப்படுத்த எதிர்பார்த்துள்ளதாகவும் தெரிவித்த ஜனாதிபதி வடமத்திய மாகாணத்தை புதுப்பிக்கத்தக்க வலுசக்தி மையமாக அபிவிருத்தி செய்வதிலும் அரசாங்கம் கவனம் செலுத்தி வருவதாகவும் மேலும் தெரிவித்தார்.
මේකට අපි මුදල් ලබලා දීලා මේ වැඩ කටයුත්ත අවසන් කරලා තියෙනවා. අපි නව ආර්ථිකයක් ඇති කරලා හැම එක්කෙනාටම හොඳ අනාගතයක් ලබලා දෙන්න.